Om Sairam. ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. Keezhavayalur Sai அன்பங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வாரம் வந்து நம்ம வந்து பாபா எப்படி திருச்சிக்கு வந்தார், எந்த ஒரு வரவேற்போட சூப்பராக அருமையாக வந்து திருச்சிக்குள்ளே என்ட்ரானார் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து திருச்சிக்குள்ளே வந்துட்டார். இங்கே வந்து எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழவயலூருக்கு வந்தார் அப்படிங்கிற இந்த வார வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓம் சாய் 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 ஓம்.
திருச்சிக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் 14 சித்திர வருஷ பருப்பு அன்னைக்கு வந்து நம்ம வந்து ராமலிங்கர் கோவிலில் பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதிஷ்டைங்கிறத விட அந்த இடத்துல வந்து நம்ம பாபா வச்சு வழிபடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து இங்கே திருச்சியில் மெயினாக ஒரு 3 பாபா கோவில் இருக்குது. அங்கெல்லாம் வந்து அங்கே போயிட்டு பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம், பாபாவை அங்கே அழைச்சிட்டு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தோணுச்சு குருஜிக்கு. அதனால வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோவிலோட பேர் வந்து கணேச சாய். திருச்சிக்கு வந்து பிரதானம் வந்து மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார். அதனால வந்து உச்சிப்பிள்ளையார் கோயிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 5 மணிக்கு வந்து உச்சிப்பிள்ளையார் கோவில் வாசலில் வச்சு பாபாவை அங்கே இருக்கிற ஐயர்கிட்ட சொல்லி தீபாதரன்லாம் காட்டி குருஜி கையால் ஒரு பூஜை போட்டு அங்கேருந்து வந்து ஒரு 2-3 பேரை வந்து குருஜி அமுச்சு விட்டாங்க. நேராக வந்து காலையில் ஒரு 6:30 மணி போல் வந்து இங்கே கல்லணையில் வந்து ரங்கசாய் பாபா கோவில் இருக்குது. அப்போ வந்து அங்கே வந்து வெறும் குருஸ்தான் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த குருஸ்தானில் காலையில் 6:30 மணிக்கு அங்கே கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டுறாங்க. அங்கேயே நிப்பாட்டினோடனே காலையில் காக்கடா ஆரத்தி, காலையில் காக்கடா ஆரத்திக்கு ரங்கசாய் கோயிலுக்கு பாபா போயிட்டார். காக்கடா ஆரத்தியை அங்கே முடிச்சுட்டு அங்கே காலையில் சிற்றுண்டியை முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக வந்து இப்போ தென்சீரடிக்கு போயிட்டார். அங்கேயும் அப்பையும் அங்கேயும் உங்களுக்கு வந்து பாபா வந்து குருஸ்தானில் தான் இருந்தார். அங்கேயும் அது அங்கேயும் போனால் மத்தியானம் அங்கே வந்து மத்தியான ஆரத்தி முடிச்சுட்டு அங்கே வந்து மத்தியானம் அன்னதானம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்பி நேராக மேற்குடியில் அங்கே வந்து திருச்சியில் மொத மொத பாபா கோவில்னால் மேற்குடி பாபா கோவில் தான். இங்கே திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த பாபா கோவிலில் சாயந்தரம் தூபாரதி.
சாயந்தரம் ஆரத்தியை முடிச்சுட்டு அங்கேருந்து பாபா அவருக்கான வஸ்திரம், அவருக்கான தலப்பா எல்லாரையும் அங்கேருந்து எல்லாத்தையும் அங்கே இருக்கிறவங்க வந்து பாபாவுக்கு கொடுத்தாங்க. அதையும் அவர் அங்கேருந்து அருமையாக வாங்கிக்கிட்டாரு. வாங்கிக்கிட்டு அங்கேருந்து நேராக கிளம்பினாங்க. நேராக கிளம்பி வராங்க. மணி 7-8 மணிக்கு ஆயிடுச்சு. 8 மணிக்கு வந்து நம்ம கீழவயலூரை தாண்டி வந்து முள்ளிக்கரும்பூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஒரு ஹவுசிங் யூனிட் மாதிரி இருக்கும். அந்த ஹவுசிங் யூனிட்டில் ஒரு பாபா வச்சு அங்கே வழிபட்டுட்ருக்காங்க. அந்த கோயிலுக்கு போனாங்க. அங்கே போயிட்டு நைட்டு 8:30 மணிக்கு அங்கே வந்து சேஜ் ஆரத்தி, 4 ஆரத்தி முடிச்சாச்சா. 4 ஆரத்தி முடிச்சுட்டு அருமையாக நைட்டு வந்து நம்ம அப்போ வந்து நம்மளுக்கு வந்து ராமநகர் வீட்டில் தான் இருந்தது. ஒரு வீட்டில் எடுத்து வச்சுருந்தோம். அங்கேக்கு என்ன கதை அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஒரு சொல்கிறேன். நான் நடுப்புற ஒரு சின்ன குட்டி கதையாகவே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ வந்து ஸ்ரீனிவாசன் நகரில் வந்து வச்சு வழிபட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னோமோ, அங்கேருந்து வந்து ராம்னி நகருக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லி, இடம் பத்தலைங்கிறதுனால ராம்னி நகர் ஒரு வீட்டுக்கு வந்தோம்னு சொல்லி சொன்னோம் இல்லையா. அந்த ராம்னி நகரில் எழுத்தாப்புல அந்த நம்ம வீடு, அந்த வீட்டுக்கு எழுத்தாப்புல வந்து ஒரு பிள்ளையார் கோவில். அந்த கோவிலில் ரொம்ப வருஷமாக பிள்ளையாருக்கு வந்து கும்பாபிஷேகம் எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அவங்களால கம்ப்ளீட் பண்ண முடியவே இல்லை. அப்படி வந்து ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருந்தது, ஃபினான்ஷியலாக இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து குருஜி என்ன சொன்னார்னா, இங்கே பாபா வந்துட்டார்ல, இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே இங்கே இந்த பிள்ளையார் கோவிலில் கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு தான் இங்கேருந்து பாபா கிளம்புவார் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வேர்டு சொன்னார். அதுக்கு ஏற்றாப்புல பாபா அங்கே வந்து உட்காந்து ஒரு வருஷத்துக்குள்ளே கும்பாபிஷேகத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்பினார். இப்போ இங்கே வந்து ராம்னி நகரில் உட்காந்துட்டார். ராம்னி நகரில் வந்து உட்காந்து இங்கே வந்து ஒரு 1.5 வருஷம், ஒரு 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 வருஷம் அருள் பாலிச்சார். அதுக்கப்புறம் தான் வந்து Keezhavayalur கோவிலுக்கு பாபா வந்தார். Keezhavayalur கோவிலுக்கு வந்தப்போ என்னென்னலாம் நாங்கள் பிரச்சனை ஃபேஸ் பண்ணோம், எப்படியெல்லாம் பாபா உள்ளே வந்தார் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல்
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மேலும் அழகான இதே மாதிரி நிறையா மிராக்கிள்ஸோட பாபாவோட வரலாறோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியே போற்றி.